2025-26ம் ஆண்டு இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று மதியம் நடக்கிறது. 2025-26ம் கல்வியாண்டின் இளநிலை மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வு இன்று மதியம் 2 மணி முதல் மாலை 5:20 மணி வரை நடக்கிறது. இதற்கான இணையதள விண்ணப்ப பதிவு கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி தொடங்கி மார்ச் 7ஆம் தேதியுடன் முடிந்தது. இந்த தேர்வை எழுத நாடு முழுவதும் 22 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தமிழகத்தில் மட்டும் 1.5 லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள். நீட் தேர்வு தமிழ், ஆங்கிலம், இந்தி, குஜராத்தி உட்பட 13 மொழிகளில் நடத்தப்படுகிறது. மொத்தம் 720 மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்கிறது. தேர்வு மையத்தில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் நுழைவுச் சீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன்படி தேர்வு மையத்திற்குள் செல்ல காலை 11:30 மணி முதல் மாணவர்களுக்கு அனுமதி தரப்படும். தேர்வர்கள் மையத்துக்குள் மதியம் 1:30 மணிக்குள் வந்துவிட வேண்டும். அதற்கு மேல் வருவோருக்கு அனுமதி கிடையாது. கூடுதல் விவரங்களை neetnta.nic.in என்ற இணையதளத்தில் மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம். சென்னையில் 44 மையங்களில் 21,960 மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருச்சி உட்பட 31 மாவட்டங்களில் தேர்வு நடக்கிறது. தேர்வுக்கு ஹால் டிக்கெட் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். வழக்கம் போல் தேர்வறையில் செல்போன், கடிகாரம் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்ல அனுமதி இல்லை.
இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் நீட் எழுதிட்டுருக்கேன். இப்போது நான் 2 இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து. இப்போ என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் நீட் ப்ரிப்பேர் பண்ணி எழுதிட்டு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. பெருசாக பயப்படலாம் வேணாம், கான்ஃபிடென்ட்டாக இருங்க. படித்த வரைக்கும் போதும். இப்போ லாஸ்ட் மினிட்ல எதுவும் படிக்க வேணாம், தைரியமாக எழுதுங்க. கண்டிப்பாக கிடச்சி நல்லா கிடைக்கும். பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. மாக் டெஸ்ட்டில் கூட மார்க் வரலனாலும் பரவாயில்ல, ஃபைனல் எக்ஸாமில் நல்லா பண்ணு அப்படின்னு நிறைய நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்கூல்லேயும் டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.